Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's No.1 travel brand.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
இப்போது 79 ரூபாயில்.
திமுக தீய சக்தி, தீய சக்தி அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்றாரு.
சூரியனை எதிர்த்து நிற்கிறவை அழிவு சக்தி. இப்படி சாத்தான்கள் உண்டு. அதிலே ஒரு புதிதாக முளைத்திருக்கிற குட்டி சாத்தான் அழிவு சக்தி தான் தவெக.
கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அது வந்து திமுகவுக்கும் சொல்றாரு, பாஜகவும் சேர்த்து இல்ல சொல்றாரு.
ஆமாம், அதில் எங்கே அதுக்கு தலைவரை தான் கேட்டார்.
இல்ல, ஸ்டாலின் பேசினா அது சினிமா டைலாக் கிடையாது, அதுவே வந்து நான் பேசினா சினிமா டைலாக்கா அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
அதான சிலப்பதிகாரம் சொன்னார். அதான் சொல்கிறேன், அந்த இடத்துல கூட அவர் பிஜேபி என்ன பேசினார் சொல்லுங்க. அது ஒரு பேச்சு. அது முதல்ல ஒன்றிய அரசுல இருந்து தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கேட்கறதுக்கு வந்தாங்கல்ல பிள்ளைங்க, யாரையாவது உட்கார வச்சிங்களா நீங்கள்? குறைஞ்சது அந்த பெண் பிள்ளைகளையாவது உட்கார வச்சிங்களா நீங்கள்? அந்த அறிவு கூட இல்லையா? அப்புறம் நீ என்ன கிழிக்க போகிறாங்க தமிழ்நாட்டில் வந்துன்னு கேட்குறான்.
இல்ல, நீங்க அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு பயந்துட்டீங்க அப்படின்னு கூட ஒரு பார்வை வைக்கிறாங்க.
தீய சக்தி தூய சக்தின்னு பேசுறியே, நீ எப்படி தூயவன்? 42 பேரை கொன்னவன் நீ தீய சக்தியா? நான் வாழ வச்சுட்டு இருக்கிறானே அவன் தீய சக்தியான்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு தெம்பு இல்லை பத்திரிகைக்காரனுக்கு. நான் சொல்கிறேன்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தி ரைசிங் சன் எடிட்டரும் திமுகவின் செய்தி தொடர்பாளருமான Constantine Ravindran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள் IBC Tamil சார்பாக.
மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். தலைவர் கொடுத்துருக்கிற அந்த ஒரு பணி, அதில் நமக்கான அந்த வாய்ப்பை கொடுத்திருப்பதற்கு தலைவருக்கும் நம்ம நன்றி சொல்ல வேண்டியதற்கு உங்கள் வாழ்த்துக்களோடு நமது நன்றியும் சேர்ந்து தலைவருக்கு தான் அது உரியது.
ஒவ்வொரு தேர்தல்லையும் வந்து தேர்தல் அறிக்கை தான் கதாநாயகன் அப்படின்னே வந்து எல்லாராலும் சொல்லப்படும். அதுவும் வந்து திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை எப்பயுமே வந்து மக்களை நோக்கியும், அது மட்டும் இல்லாமல் சாமானிய மக்களும் வந்து ஏதோ ஒரு வகையில் பயனடையணும் அப்படிங்கிற ஒரு மையமாக வச்சு தேர்தல் அறிக்கை வந்து தயாரிக்கப்படும். இந்த 2026 என்னென்ன மாதிரியான முக்கிய அம்சங்கள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி இப்போலேருந்தே நிறையா திமுக சார்ந்திருக்கக்கூடியவங்கெல்லாம் இப்போயே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஸ்கீம் வருமா, அந்த ஸ்கீம் வருமா, கடன் தள்ளுபடி சம்மந்தமான ஏதாவது அறிவிப்புகள் இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விஷயங்கள் வந்து பொது வெளியில், சோசியல் மீடியாவில் அந்த மாதிரிலாம் வர்றதையும் நம்ம பார்க்குறோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, மக்களிடம் வந்து எனக்கு தெரிந்து இந்த தேர்தல் அறிக்கை தயாரிப்பது என்பது ஸ்டேக் ஹோல்டர்ஸ். இந்த தேர்தல் அறிக்கை என்பது தமிழ்நாட்டினுடைய எல்லா மக்களுக்குமானது. ஸோ எல்லா மக்களையும் சந்தித்து அதிலிருந்து தான் நம்ம கொண்டு வர்றோம். அதனால தான் தேர்தல் அறிக்கை அப்படின்னா திமுக தேர்தல் அறிக்கைன்னா அதுக்கு ஒரு மரியாதை நீங்கள் சொன்ன மாதிரி மக்கள்கிட்ட இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். இப்போ தானே வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, யார் யார் என்னங்கிறது. இனிமேல் இது எப்படி போகணும், என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் கூட்டங்கள் கொடுத்து தலைவர்கிட்ட வந்து இன்னும் சொல்லப்போனால் தலைவரை நாங்கள் நேரில் சந்திச்சு இன்னும் வாழ்த்து வாங்கலை அவர் அறிவித்ததுக்கு பிறகு. அதனால் அவரை பார்த்து பண்ணும் பொழுது தான் அதற்கான வழிகாட்டுதல் நெறிமுறைகள் கிடைக்கும். இதில் வந்து என்னென்ன அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரியான ஒரு கதாநாயகத்தன்மையான அறிவிப்புகள் எதுவாக இருக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் நாங்கள் சொன்னால் அது சாதாரணமாக தெரியும். அது தலைவர் சொல்லும்போது தான் அதுக்கான இது இருக்கும். எனவே உங்களைப் போலவே எனக்குள்ளும் எதுவாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கும் இருக்குது. பேசுகிற இப்போ நீங்கள் சொன்ன வாழ்த்துக்கள் சொன்னதை போல் tamil nadu முழுக்க இருந்து வாழ்த்து சொல்லுகிற பல குலங்களிலும் மேன்மையானவர்கள் தொடர்பு கொண்டு சொல்லுகிற போது அவர்களிடமும் நான் சொல்லியிருக்கிறேன், உங்களுடைய கருத்துக்களையும் அனுப்பி வையுங்கள். அன்றாட வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை அடுத்த தலைமுறைக்கானதாக இருக்கலாம், அல்லது பொருளாதாரம் சார்ந்தோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து யோசிக்க வேண்டாம், அனுப்பி வைங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணி முடிவு பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். பார்ப்போம், அந்த ஒரு நாள் வருகிற போது தானே அதனுடைய தன்மை வெளியே வரும்.
இப்போ கடந்த முறையெல்லாம் வந்து நம்ம மகளிருக்கான அந்த விடியல் பேருந்து கொடுத்தோம், 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுத்தோம், புதுமை பெண் திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் வந்து இந்த அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட்டிருக்கு. நம்மளுடைய ஃபோக்கஸ் இந்த முறை இளைஞர்களை மையப்படுத்தி இருக்க போதா, இல்லை வந்து தாய்மார்களை பேஸ் பண்ணி இருக்க போதா, இல்லை வந்து பெண்களுக்கெல்லாம் 1000 ரூபா கொடுத்துருக்கீங்களே எங்களுக்கு எதுவும் 1000 ரூபா கிடையாதா அப்படின்னு சொல்லி சில ஆண்மார்களும் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எதுவும் ஃபோக்கஸ் பண்ண போறீங்களா?
அதாவது இந்த 1000 ரூபா கொடுக்கறத நிறைய பேர் என்னென்னா பெண்களுக்கானது அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மை என்னென்னா இது வந்து ஆண்களுக்கானது தான் மறைமுகமாக.
எப்படி டாஸ்மாக்கு போகுது அப்படின்லாங்களே அது மாதிரியா?
இப்போ இந்த 1000 ரூபா அப்படிங்கிறதுல வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த 1000 ரூபாய் இப்போ நம்ம கொடுக்கல, இந்த 1000 ரூபாயும் தாய்மார்கள் வந்து அவங்ககிட்ட தான் கேட்பாங்க. ஸோ நம்ம வந்து மறைமுகமாக ஆண்களுடைய சுமையை குறைச்சிருக்கோம், ஆனால் பெண் தாய்மார்களுக்கான உரிமையை அதை பெற்றுக் கொடுத்துருக்குறோம். அவங்கள ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது தான் சமூகத்தில் இது வரைக்கும் பிள்ளைங்களுக்கு வந்து என்னமோ அம்மானா வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருப்பா அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம உருவாக்குறது அப்படிங்கிற இந்த சமூகத்தை மாற்றி அமைப்பதில் அல்லது கட்டமைப்பதில் தாய்மார்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது அப்படிங்கிறதுக்கான அங்கீகாரம் தான் இது. அதை தாண்டி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இந்த முறை வந்து யூத் அண்ட் இளைஞர்கள், ஏற்கனவே தலைவர் சொல்லிட்டார், கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம், இந்த மூணு தான் அதில் வந்து ரொம்ப முக்கியமானது. பட் அந்த கல்வி அப்படின்னு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வேலை வாய்ப்பு, அந்த இளைஞர்களுக்கான அடுத்த ஒரு தலைமுறைகளை முன்னெடுப்பதற்கான ஒரு சூழல், இதெல்லாம் தான் கொஞ்சம் மையப்பகுதியாக இருக்கும் என்று நான்
நீங்கள் ஒரு பேராசிரியர், நீங்கள் எதுவும் நினச்சி வச்சுருக்கீங்களா இதெல்லாம் பண்ணலாம், இன்னும் பெட்டரான ஒரு கவர்மெண்ட்டை நம்மளால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதுவும் நினச்சி வச்சுருக்கீங்களா?
இருக்கும். மனசுக்குள்ளே இல்லாமல் இருக்காதுல்ல. தலைவர் அறிவித்தாலும் அறிவிக்காவிட்டாலும் நம்ம வந்து ஃபீட் பண்ண முடியும்.
இல்லை, நான் இதை வந்து முதலமைச்சர் அல்லது மற்ற எம்பிக்கள்கிட்டயோ மற்ற அந்த குழு சார்ந்திருக்கக்கூடிய இந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக பகிர்வேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒன்று நினச்சி வச்சுருப்பீங்களா?
ஆமாம், அதை நான் பகிர்ந்ததுக்கு பிறகு அங்கே சொல்லும்போது தானே நல்லா இருக்கும். ஏன்னா சில விஷயங்கள் வந்து நமக்கு சரின்னு படும். ஒரு பார்வையில் ஒரு பக்கத்தில் இருந்து பார்க்கும் பொழுது இது சரி அப்படின்னு படும். பட் அதை வந்து அந்த இவங்களோட உட்கார்ந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது தான் அதனுடைய முழு பரிமாணமும் நமக்கு தெரிய வரும். அதனால் இப்போ எதுவும் நோ லீக்கேஜ் அப்படி வச்சுப்போமே. அதனால் அந்த நேரம் வரட்டும், வந்த பிறகு அதை பற்றி பேசுவோம்.
அண்மையில் இளைஞர் மாநாடு வந்து திருவண்ணாமலையில் உங்கள் கட்சி சார்பாக நடத்தப்பட்டது. அதில் ஸ்டாலின் அவர்களும் டெப்டி சிஎம் udhayanidhi ஸ்டாலின் அவர்களும் வந்து ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து 1 லட்சம் வரைக்கும் வந்து மக்கள் பங்கேற்றிருந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இந்த இளைஞர்களை ஃபோக்கஸ் பண்ணி இப்போ திமுக அண்மை காலமாக அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு ரீசனுக்கு பின்னாடி தவெக தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது.
அது புரிதல் இல்லாதவங்க. இப்போ 22ல் நாங்கள் கூட்டம் போட்டோம்ல, 23ல் சேலத்தில் மாநாடு நடந்தது. இது சந்திப்பு, இது மாநாடு இல்லை. வடக்கு மண்டலத்திற்கு உட்பட்ட இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு. மீண்டும் சொல்லுகிறேன், திருவண்ணாமலையில் நடந்தது வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு. அதனால் அது வந்து எப்போவுமே தேர்தலுக்கு முன்னாடி நம்ம சந்திக்கிற ஒரு விஷயம். ஆனால் இதை இந்த முறை வந்து
இல்லை, இளைஞர்களை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி நிர்வாகிகள் கூட்டம் நடத்துறது அப்படிங்கிறது வந்து திமுகவுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி இல்லையா?
இல்லையே, இளைஞரணி மாநாடு போடுறதோ இளைஞரணி நிர்வாகிகளை வந்து நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து உங்களுக்கு வந்து இது ஒரு பார்வை இப்படி தெரியலாம். பட் எங்களை பொறுத்த வரைக்கும் தளபதி mk stalin அவர்கள் பொறுப்பேற்ற காலத்தில் இருந்தே இந்த நிகழ்வுகள், இந்த இளைஞரணி சந்திப்பு, நிர்வாகிகள் சந்திப்பு இதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது ஏன்னா எங்களுக்கு தெரியும், இயக்கம் என்பது பேரண்ட் பாடி, அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது இளைஞரணி அப்படிங்கிறது. ஸோ இதை வளர்த்தெடுத்துக்கிட்டே இருப்போம். இங்கே ஒரு தலைமுறை போகும்போது இங்கே ஒரு தலைமுறை வந்துக்கிட்டே இருக்கும். இது எங்களுக்கு வந்து அண்ணாவும் கலைஞரும் கற்றுக் கொடுத்த பாடம்.
அன்னைக்கு அந்த மேடையில் udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பாக இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சரை வச்சுட்டே வந்து அந்த விஷயத்தை பேசுறாரு. ஏதோ ஒரு அழுத்தம் வந்து திமுக தலைமைக்கு உதயநிதியாலேயே கொடுக்கப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல.
இல்லை, அவர் தெளிவாக சொன்னார், நான் இளைஞரணிக்குன்னு சொல்கிறத விட இளைஞர்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். இதை வந்து அவர் இன்னைக்கு நேற்று சொல்லல, 19 தேர்தல்லையும் சொன்னார், 21 தேர்தல்லையும் சொன்னார், 24 தேர்தல்லையும் சொன்னார். ஸோ அதாவது அவர் வந்து அவர் தலைமை தாங்குகிற ஒரு பொறுப்புக்கு ஒரு தலைவராக அவர் கேட்பார்ல, எனக்கு கொஞ்சம் அதிக இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுல தவறில்லை.
தாவேக்காவினுடைய அவங்களுடைய அந்த வருகை, அரசியல் வருகைக்கு பின்பாக தான் இந்த ஃபோக்கஸ்ங்கிறது அதிகமாக இருக்கு அப்படிங்கிற பார்வையை திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்கல்ல.
இது அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற கதையா? நான் இங்கே இளைஞர்களுக்கு கொடுத்துட்டா திரும்ப அவர்கிட்ட இருக்க இளைஞர்லாம் இங்கே ஓடிந்துருவானா?
அப்படி அர்த்தமா? இப்படி ஒரு முட்டாள்தனமான சிந்தனை யார்கிட்டையாவது பார்க்க முடியுமா? என் இயக்கத்தில் இருக்கிற இளைஞரை இன்னொரு இயக்கம் இழுக்க முடியாது, ரைட்? அப்போ நான் இது எங்கள் இயக்கத்தில் இருக்கிற இளைஞர்களுக்காக நாங்கள் நடத்துறது என்பதை நாங்கள் யாருக்கோ பயந்துக்கிட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அது ஒருவேளை உங்கள் பார்வையாக இருக்கலாம். இதே தான் நாங்கள் 2009 நடத்தும் போது அன்னைக்கு கேப்டனுக்கு பயந்துக்கிட்டு நடத்திக்கிட்டு இருந்தோம் நாங்கள். அதுவே 2015-16 நடத்தும் போது சீமானுக்கு பயந்துக்கிட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க நாங்கள். எப்பவுமே நாங்கள் எதை செஞ்சாலும் யாருக்காகவோ செய்கிறோம் அப்படின்னு தான் பேசுவாங்களே தவிர, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாழையடி வாழையாக வந்துக்கிட்டு இருக்கிற ஒரு கலாச்சாரம். எங்களுக்குன்னு எங்கள் கட்சிக்குன்னு ஒரு நிர்வாக கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது. அதைத்தான் நாங்கள் செஞ்சிகிட்டு இருக்கிறோம்.
இவர் தான் கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறக்காக பல்வேறு முயற்சிகளை வந்து தொடர்ந்து பண்ணுறாரு, மாணவர்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது இங்கே இருக்கக்கூடிய சீனியர் லீடர்ஸ்களுக்கு ஏதோ ஒரு மெசேஜ் அவர் கொடுக்க பார்த்துட்டே இருக்காரு அப்படிங்கிறதான ஒரு பார்வையாக இருக்குது.
அப்படி இல்லையே, அவர் வந்து சீனியர்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோமா? அப்படி இல்லை, அவங்களுக்கு ஒரு ப்ரொப்போர்ஷனேட்.
இல்லை, udhayanidhi அந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே கே என் நேரு டக்குன்னு இப்படி திரும்புறாரு, என்னடா ஏதோ சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி.
அப்படி இல்லை.
ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல.
ஸோ இந்த வார்த்தையை அந்த இடத்துல மட்டும் சொல்லி அண்ணன் நேரு பார்த்துருந்தாருன்னா நீங்கள் சொல்கிற பார்வை சரி. அவர் என்னைக்கு சொல்லலைன்னு கேட்குறேன். நீங்கள் 2024 சொன்னார்ல, நம்ம பேசணுமா இல்லையா? இளைஞர்களுக்கு இந்த முறை 40%, உங்கள் கேள்வி எனக்கு ஞாபகம் இருக்குது, இளைஞர் அணிக்கு 40% கொடுப்பீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. பட் 4 பேருக்கோ 5 பேருக்கோ கொடுத்துருந்தோம், அவ்வளோதான். ஸோ இது வந்து அவர் ஒரு ஆசைப்படுறாரு, அடுத்த ஒரு தலைமுறைக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, அடுத்த தலைமுறையை தலைமை வாங்கணுங்கும்போது அவர் அதை செய்ய வேண்டியதும் அவர் பேச வேண்டியதும் அவர் போராட வேண்டியதும் அவருடைய கடமை. அதை அவர் செய்துக்கிட்டு இருக்கார்.
திமுக தீய சக்தி, தீய சக்தி அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்கிறாரு. இதுக்கு திமுகவுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கு?
அந்த தீய சக்திகளுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்வதில்லை.
இல்லை, அவங்க உங்களை தீய சக்திங்கிறாங்க, நீங்கள் அவங்கள திரும்ப தீய சக்திங்கிறீங்க.
நான் எப்பவுமே சொல்வேன், சூரியன் என்பது ஆக்க சக்தி, சூரியனை எதிர்த்து நிற்கிறவை அழிவு சக்தி. இப்படி சாத்தான்கள் உண்டு. அதிலே ஒரு புதிதாக முளைத்திருக்கிற குட்டி சாத்தான் அழிவு சக்தி தான் தவெக. எங்களை பொறுத்த வரைக்கும் 67இல் நாங்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்கிற போது இந்த மண்ணில் பட்டினி சாவு இருந்தது. இன்றைக்கி இருக்கிற பல இளைஞர்களுக்கு தெரியாது, பட்டினி சாவு இங்கே இருந்தது. ஆனால் இன்னைக்கு உணவில் உற்பத்தி மிகை மாநிலமாக நம்ம மாற்றிருக்கோம். எஜுகேஷன் 22% தம்பி. அன்னைக்கு நாங்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்கும்போது இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலமும் ஒரே ஓட்டையில் தான் உட்காந்துட்டு இருந்துச்சு, ரைட்? இன்னைக்கு நம்ம 87% வந்திருக்கோம். அதில் குறிப்பாக சொல்கிறேன், பெண்கள் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு கல்வியில் அதிகமான அளவில் இருக்கிறார்கள். அப்போ இந்த வளர்ச்சியெல்லாம் எப்படி வந்துச்சு?
நீங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் ஒரு உண்மையாக இருக்குமானால் அப்போது விஜய் ஒரு கூட்டம் இல்லை, விஜய் கூட்டம் போடுறாரு அப்படின்னா அப்போ அங்கே கூட்டம் போகக்கூடாதுல்ல.
இதை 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 உண்மையாக இருக்குமானால் இல்லை.
udhayanidhi ஸ்டாலின் போட்டால் ஒரு கூட்டம், ஸ்டாலின் போட்டால் ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துக்குள்ள வரணும். ஏன் விஜய் கூட்டம் போட்டால் போகிறாங்க?
அப்படி சொல்ல முடியாதுல்ல. 8 கோடி பேரும் ஒரே இடத்துல இருப்பானா? நாங்கள் பெண்கள்லாம் சமமாக மதிக்கணும்னு நினைப்போம்.
ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
பழமைவாதம் பேசுகிறவன்லாம் எங்களுக்கு எதிரியாக இருப்பான். அதுக்காக என்ன பண்ண முடியும்? நாங்கள் எல்லாரும் ஆண்டானும் கிடையாது, அடிமையும் கிடையாது, எல்லாரும் சமம், எல்லாரும் கோயிலுக்குள்ளே போடாம்போம். அது எப்படா கோயிலுக்குள்ளே வரலாம், நாங்கள் மட்டும்தான் எல்லா வேலையும் பார்ப்போம்பான் ஒருத்தன். அவன் எங்களை எதிர்த்து தான் நிற்பான். நாங்கள் ஒரு ஆக்கமாக நாங்கள் செய்யணும்னு நினைக்கும் போது அழிவை சேர்ந்தவர்கள் அப்படி தானே இருப்பாங்க.
இல்லை, நீங்கள் செஞ்சது முழுமையாக இல்லை அப்படிங்கிறது தானே தவெகவினுடைய தரப்பாக இருக்குது.
இருக்கலாம் இருக்கலாம்.
அதிமுக ஒன்று சொல்லுதுன்னா அவங்களும் உங்களோட டிராவல் பண்ணியிருக்காங்க, நீங்களும் அவங்களும் மாறி மாறி ஆட்சியில் இருந்திருக்கீங்க. ஆனால் அவர் சொல்வது எல்லாமே திமுக அரசாங்கம் நோக்கி தான். நீங்கள் எதுவுமே பண்ணலை, பெண்கள் பாதுகாப்பு இல்லை, இவங்க சொல்றது ஒன்று செய்யறது ஒன்றா இருக்கு.
ஒரு நிகழ்ச்சியை வச்சுக்கிட்டு அதில் பேசிக்கிட்டு தெரிகிறதுக்கெல்லாமா உட்காந்து நம்ம பதில் பேசுகிறது. ஒரு விவாதம்ங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் மக்களை வந்து அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தரணும், அதுதான் விவாதமே தவிர சும்மா பெண்களுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லைன்னா பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு சொல்லுதே, இங்கே வந்து இப்போ இந்தியாவிலேயே பெண்களுக்கு அதிகமான பாதுகாப்பு உள்ள மாநிலம் tamil naduன்னு, அப்போ அவர் போய் பேசுகிறாரா? அப்போமாவது இவர் பேசுகிறாரே, நீங்கள் சொல்கிறவர், அவர் சொல்லணும்ல, இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீர் எப்படியா மோடி வந்து பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்கிறீங்க? கேட்கணும்ல. திமுகவை மட்டும் வாய்க்கிலேயே பேசுவேன், பாஜகன்னு மட்டும் வாயை மூடி பேசுவேனா? கேட்குறேன் நான்.
அவர் நேற்று சொல்றாருல, என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அது வந்து திமுகவுக்கும் சொல்றாரு, பாஜகவும் சேர்த்து இல்லை சொல்றாரு.
ஆமாம், அதில் எங்கே அதுக்கு தலைவரை தான் கேட்டார், அதை சிலப்பதிகாரம் சொன்னார்.
இல்லை, ஸ்டாலின் பேசினா அது சினிமா டைலாக் கிடையாது, அதுவே வந்து நான் பேசினா சினிமா டைலாக்கா அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
அதான் சொல்கிறேன், அந்த இடத்துல கூட அவர் பிஜேபி என்ன பேசினார் சொல்லுங்கள் நீங்கள்.
களத்திலே இல்லைங்கிறாரு, களத்திலே இல்லைங்கிறாரு சார் அவரு.
ஏங்க ஒன்றிய அரசு உட்கார்ந்துகிட்டு இருக்கு, அவ்வளோ அசிங்கமும் பண்ணிட்டு இருக்கு, நீட்டை பற்றி பேசுறாரு, நீட்டு நாங்கள் 234 பேர் கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டோம், ஏன் கேட்கணும்னு கேட்குறாரு அவரு?
களத்துல இருக்கிறவங்க தான் பேச முடியும்.
கேட்டாராங்கிறேன். அதை நான் வார்த்தைகளை கவனமாக பேசிக்கிட்டு இருக்கிறேன். அது ஒரு பேச்சு. அது முதல்ல ஒன்றிய அரசுலேருந்து tamil naduக்கு கல்வி நிதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, கேட்கறதுக்கு வக்கில்லை. மகாத்மா காந்தி பேரில் வந்து இருக்கிற திட்டத்தை தூக்கி குப்பையில் போடுறாங்க, அதை கேட்கறதுக்கு வக்கில்லை. தமிழ் மொழிக்கு வெறும் 13 கோடி தந்துட்டு 256 கோடி சமஸ்கிருதத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறான், கேட்கறதுக்கு நாதி இல்லை. பேசுறது ஒரு நியாயம் வேணும்.
அரசியல் எதிரி கொள்கை எதிரின்னு வெளிப்படையா அறிவிச்சிட்டாரு.
கொள்கை எதிரியை தானே முதல்ல தாக்கணும், அரசியல் எதிரி அப்புறம் சண்டை போடலாம். கொள்கை எதிரியை தானே முதல்ல தாக்கணும், அந்த கொள்கை தானே நாசமாக போகணும். பெரியார் மண்ணில் போய் உட்கார்ந்துக்கிட்டு சமமாக முதல்ல சுயமரியாதை கொடுத்தீங்களா உங்கள் பிள்ளைகளுக்கு? உங்களை நம்பி அத்தனை பிள்ளைகள் வந்துச்சா? நான் அதில் வந்து 1000 கருத்து வேறுபாடு இருக்கலாம், வந்தாங்கல்ல பிள்ளைங்க, யாரையாவது உட்கார வச்சிங்களா நீங்கள்? குறைஞ்சது அந்த பெண் பிள்ளைகளையாவது உட்கார வச்சிங்களா நீங்கள்? அந்த அறிவு கூட இல்லையா? அப்புறம் நீ என்ன கிழிக்க போகிறாங்க tamil naduல வந்துன்னு கேட்குறேன் நான். நீ நின்றுட்டு பேசிட்டு நிற்ப, உன்னை எதிர்த்து 3 மணி நேரமாக எங்கள் பிள்ளைங்க நின்றுட்டு நிற்குமா? மத்தியானம் வெயிலில் எத்தனை பிள்ளைகள் இன்னைக்கு மயங்கி விழுந்துருக்கு பார்த்தீங்களா? அப்புறம் நம்ம நம்பி வர்ற மக்களையே நம்ம பாதுகாப்பாக கொண்டு போகணும், அதுங்களை நம்ம படிக்க வைக்கணும், அதுங்களை நம்ம வந்து அடுத்தடுத்த படிநிலைக்கு கொண்டு போகணுங்கிற அறிவு இல்லை. அப்புறம் நீங்கள் பேசுகிறதெல்லாம் இங்கே ஒரு அரசியலா இதெல்லாம்?
திமுகவும் பாஜகவும் அண்டர் டீலிங் போட்டிருக்காங்க அப்படின்னு கூட அவர் விமர்சனம் வச்சாரு.
அது தன்னை மறைக்கிறதுக்கு இவர் எனக்கு தெரியும் தம்பி. எங்களை போய் நாங்கள் வந்து அவங்களுக்கு அண்டர் கிரவுண்டில் டீலிங் போட்டு என்ன பண்ணுறோம்? பூரா ஃப்ராடு பண்ணி எங்கள் பேரை கெடுக்கிறாங்க. டாஸ்மாக்கில் 100 கோடின்னாங்க. அப்புறம் டாஸ்மாக்கில் போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க. கேட்டாங்களா இல்லையா? இடி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுச்சா இல்லையா? கோர்ட்டில் எங்களை விட்டுருங்க ஐயா அப்படின்னு. என்ன சோனியா காந்தி அம்மா மேலேயும் ராகுல் காந்தி மேலேயும் போட்டாங்க. என்னாச்சு? அது கடிச்சு விட்டான் அவன். யோ, பேஸே இல்லாமல் வந்து யாரோ ஒருத்தன் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வச்சுட்டு நீங்கள் அவங்கள கூப்பிட்டு விசாரணை நடத்திட்டு இருக்கீங்களா? மனுஷனாடா நீங்கள் அப்படின்னு ஈடியை காரி துப்பிக்கிட்டு இருக்குது நீதிமன்றம்.
இல்லை, நீங்க அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு பயந்துட்டீங்க அப்படின்னு கூட ஒரு பார்வை வைக்கிறாங்களே.
ஏப்பா
திமுகவுக்கு பயம் வந்துருச்சு, மண்டை மேல இருக்கிற கொண்டையை வந்து இவங்க மறந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிலாம் ஒரு விமர்சனத்தை அவர் வைக்கிறாரு.
இப்போ சரி, பயந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்? பயந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்?
தவெக விஜய்ங்கிற பேரை கூட திமுக பயன்படுத்தாது.
இப்போ நீங்கள் கேட்குற கேள்விக்கு தான் நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்கோம்.
பயந்து அதைத்தான் பண்றீங்க.
அதுக்காக எல்லாரும் உச்சரிக்க முடியுமா? சில
இல்லை, நேற்று கூட udhayanidhi கேள்வி கேட்குறாங்க. அவரு என்ன சொல்றாரு, நீங்க அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க, கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க எங்கிட்ட பேசுங்க அப்படிங்கிறாரு.
ஆமாம், நீங்கள் 1000 நேரம் வந்து என்கிட்ட வந்து கேட்குறீங்களா? அதுக்கு என்ன காரணம்? தீய சக்தி தூய சக்தின்னு பேசுறியே, நீ எப்படி தூயவன்? 42 பேரை கொன்னவன் நீ தீய சக்தியா? நான் வாழ வச்சிட்டு இருக்கிறானே அவன் தீய சக்தியான்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு தெம்பு இல்லை பத்திரிகைக்காரனுக்கு. நான் சொல்கிறேன், நானாக இருந்தால் இப்படி தான் பேசியிருப்பேன். அவர் ஜென்டிலாக நடந்துட்டு போனார் தம்பி udhayanidhi. யாராவது விஜய்கிட்ட அடுத்த நாள் கேட்டிருக்கீங்களா? இது வரைக்கும் பேட்டி கண்டிருக்கீங்களா?
இல்லை, சந்தர்ப்பம் வரும்போது கண்டிப்பா எல்லாரும் கேட்பாங்கல்ல.
ஏங்க, அவர் ஒரு தலைவர் தானேங்க, அவர் ஒரு தலைவர் தானே, விஜய் ஒரு தலைவர் தானே.
ஆமா,
இன்னைக்கு வரைக்கும் யாராவது ஒரு பர்சனல் இன்டர்வியூ எடுத்திருக்கீங்களா? யாராவது? ஏன் உட்காந்து தனியாக பேச சொல்லுங்களேன். நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம், நாட்டு மக்கள்கிட்ட என்ன கிழிக்க போகிறோம்னு மக்கள்கிட்ட பேசுறது அப்புறங்க.
மக்கள்கிட்ட அவர் பேசுறேங்கிறாரு, மக்கள் வாக்களிக்க போறாங்க, நான் பேசுறது எல்லாமே உங்களுக்கு புரியுதா?
அப்புறம் நீங்கள் திரும்ப அப்புறம் udhayanidhi, அப்புறம் துணை முதலமைச்சர்கிட்ட மட்டும் வந்து ஏன் கேள்வி கேட்குறீங்க?
மக்கள்ல ஓட்டு போட்டு
அவர் பேசுறது தான் மக்களுக்கு புரியும். அப்புறம் நீங்கள் கேள்வி கேட்குறதா ரெண்டு பேரும் கேட்கணும். அதுலேயும் வந்து அவ புதுசாக வரவன் தான் நிறைய பேட்டி கொடுக்கணும். என்ன கேட்டால் புதுசாக வர தலைவர் தான் மக்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி உங்களை மாதிரி பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு பேட்டி கொடுக்கணும். இப்போ நான் எதுவும் விளக்கம் கொடுக்க மாட்டேன், அங்கே பேப்பரில் எழுதி வச்சுருக்கேன், அதை பார்த்து பேசிட்டு நான் வந்துடுவேன். அது என்ன அர்த்தம்னு கேட்குறேன்.
இல்லை அறிக்கை கொடுக்குறாரு, அவங்க கட்சி சார்பாக எல்லாரும் வந்து பேசிட்டு தானே இருக்காங்க. நம்ம எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லிட முடியுமா?
என்ன பேசுகிறாங்க? நான் கேட்குறது, நீங்கள் கேட்ட இடம் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களிடம் கேள்வி கேட்கிற போது அவர் சொல்கிறாரு, என்கிட்ட இப்படி தொடர்ந்து கேள்வி கேட்குறீங்க, அவர்கிட்ட ஒரு நேரமாவது கேள்வி கேளுங்க.
இல்லை, tvk spokes பர்சன்ட்டை நம்ம தொடர்ந்து கேட்டுட்டே தான் இருக்கோம், தொடர்ந்து கேட்டுட்டே தான் இருக்கோம்.
ஏங்க ஸ்போக்ஸ் பர்சன் அப்புறம் தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோமே, நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்ல உங்ககிட்ட, மீடியா கிட்ட. நாங்கள் 30 பேர் பேசுகிறோமே, டெய்லி பேசுகிறோமே.
அப்புறம் என்ன? அது போக அவர் ஒரு பொருட்டாவே நாங்கள் நினைக்க போகிறது இல்லைங்க. அவரெல்லாம் ஒரு ஆள், இதெல்லாம் ஒரு தத்துவம், இவர் பேசுகிறதெல்லாம் இதுக்கெல்லாம் திமுக காரன் உட்காந்து முதல்ல இவ்வளோ நேரம் நம்ம பேசுகிறதே வேஸ்ட்டு சங்கர். அந்த அளவுக்குலாம் ஒர்த்து இல்லை சங்கர். தயவுசெய்து என்னுடைய டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
இல்ல, அவருக்கு ஒரு 20லேருந்து 25% அதில் வாக்கு சதவீதம் இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, நான் எனக்கு வந்து அதில் உடன்பாடே கிடையாதுங்க. பேசுகிறது ஒரு மனிதனாக கூட இருக்கலாம், ஆனால் அந்த மனிதன் ஒரு தத்துவ ஞானியாக இருந்தால் அந்த ஒரு மனிதனோடு உட்கார்ந்து ஒரு நாள் முழுவதும் பேசலாம்.
திமுகங்கிற கட்சியுமே ஆரம்பத்தில் எப்படி வளர்ந்தது?
தம்பி
எல்லாரும் வந்து சீனியர் லீடராக இருந்தாங்க, எல்லாரும் இளைஞராக இருந்து அதுக்கப்புறம் படிப்படியாலாம் வந்தாங்க.
இல்லை,
அந்த மாதிரி தான் அவரும்
நீங்கள் திமுகவை கொண்டு போய் தவெக கூட ஒப்பிடுறதே Shankar, you belittle yourself. நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
வளர்ந்த விதம் போராட்டம், திராவிடர் கழகம், அது மூலியமாலாம் வந்துச்சு.
திமுக வளர்ந்த விதம்
நான் என்ன கேட்குறேன்,
எங்கள் இதில் நாங்கள் நடத்தின பத்திரிகைகள் எத்தனை தெரியுமா? 200க்கும் மேற்பட்ட பத்திரிகைகளை எங்கள் தலைவர்கள் எங்களுக்கு எழுதி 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 நாங்கள் படித்து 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 வளர்ந்தோம். சும்மா போகிற போக்கில் விசில் அடிச்சுட்டு நாங்கள் வந்து உட்காந்து இங்கே கட்சி நடத்தலை. திமுக வளர்ந்த மாதிரி இன்னொரு இயக்கம் வளர்ந்ததாக இங்கே எவனும் சொல்ல முடியாது. எவனுக்கும் அந்த அதிகாரம் கிடையாது, எவனுக்கும் அந்த உரிமையும் கிடையாது. நான் வெளிப்படையாக சொல்கிறேன். எங்கள் தலைவர்கள் எங்களை வளர்த்தெடுத்த மாதிரி இன்னொரு இயக்கத்தை இந்த மண்ணில் யாரும் வளர்த்தெடுக்கல. எங்ககிட்ட இருந்து பிச்சுட்டு போனதுனால அதிமுகவில் கொஞ்சம் அதில் ஒட்டு உறவு இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி எந்த இயக்கம் எங்களை மாதிரி வளர்ந்துச்சு? தம்பி கூட்டம் கூடும் தம்பி, அதை நீங்கள் ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணுறது இருக்குல்ல. எம்ஜிஆரே 77ல் கட்சியை துவக்கி அவர் ஆட்சியை பிடிக்கும் போதே அவர் பயந்துக்கிட்டு தான் இருந்தார். ஏன்னா கட்சி ஆர்கனைஸ்டு செக்டாராக ஆகணும் அப்படின்னு. ஆனால் அவருக்கு இருந்த ஒரே ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, அவர் திமுகவில் இருந்து ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியோடு வளர்ந்து அண்ணாவின் விரல் பிடித்த தலைவர்கள் பல பேர் போனதுனால அவருடைய இயக்கத்தை நிலைநிறுத்த முடிஞ்சது. இல்லை டப்பா டான்ஸ் ஆடி இருக்கோம் அங்கே.
இப்போ விஜய்க்கு செல்வாக்கே இல்லை அப்படின்னு திமுக நினைக்குதா?
நாங்கள் அதை பற்றி பொருட்டாவே நினைக்கலங்கிறேன் சார். நான் என்ன சொல்ல வரேன்,
இல்லை, ஒரு மதிப்பீடு இருக்கும்ல சார். மதிப்பீடாம நீங்க வந்து விஜய புறந்தள்ளுறது அல்லது அவங்க ஆதரவாளர்களை புறந்தள்ளுறதுங்கிறது சரியா இருக்குமா?
நான் ஒன்றே ஒன்று தான், கூட்டம் கூடுறது அப்படிங்கிறத வச்சு ஒரு அரசியல் இயக்கத்தை நீங்கள் முடிவு செய்யாதீங்க. இப்பவும் நான் சொல்கிறேன், 30 ஆண்டு காலம் நான் இந்த அரசியலை ஆய்வு செய்து பார்க்கிறவன். திமுக அதிமுகவை பிடிக்காத 20% பேர் எப்பொழுதும் உண்டு. 96லேருந்து 2006 வரைக்கும் அந்த 10%, அது அந்த 20% மெஜாரிட்டியை வந்து அண்ணன் வைகோ கையில் வச்சுருந்தார். 2006லேருந்து 2016 வரைக்கும் அந்த இடத்த கேப்டன் வச்சுருந்தார் மெஜாரிட்டியை. 2016லேருந்து 2026 வரைக்கும் சகோதரர் சீமான் வச்சுருந்தார். இப்போ வேணால் அதில் கொஞ்சம் மெஜாரிட்டியான ஓட்டு வந்து அவருக்கு போகலாம். நான் சொல்கிறது திமுகவுக்கு ஈக்குவலாக கொண்டு வந்து தவெகவை பற்றி நிப்பாட்டி பேசிடலாம், பேசணும் அப்படிங்கிற உங்கள் அஜெண்டா இருந்தால் நான் அப்புறம் நான் தான் சொல்லிட்டேன், நான் தான் தெளிவாக
எனக்கு அஜெண்டாலாம் கிடையாது சார், எனக்கும் கிடையாது, சேனலுக்கும் கிடையாது. இப்போ விஜய வந்து திமுகவை தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காரு, தீய சக்தின்னு சொல்றாரு, இவ்வளோ நல்லது பண்றீங்க.
திமுக.
இப்போ நீங்களும் சொல்றீங்க, முதலமைச்சர் சொல்றாரு, பெண்கள் வந்து ரொம்ப நல்லா படிச்சு வராங்க தமிழ்நாட்டில் அப்படின்லாம் வந்து நம்ம தொடர்ந்து டேட்டா வைஸ் பார்த்துட்டே இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
தொடர்ந்து வந்து திமுகவை விமர்சிக்கிறார், அதுக்கு என்ன பதில் அப்படிங்கறக்காக தான் நான் கேட்கிறேன்.
நான் கேட்குறது என்னென்னா, அப்படி சொல்கிறவர்கிட்டலாம் நீங்கள் கேள்வி கேட்கணும். ஏப்பா இப்படியெல்லாம் இல்லைங்க. இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக 16% பொருளாதாரம் வளர்ந்து நிற்கித. இதெல்லாம் சும்மா கனவுல காண முடியாதுப்பா. ஸோ சினிமாவில் காட்டுற வளர்ச்சி இல்லை, சைக்கிள் ஓட்டிக்கிட்டே ஹீரோவாகிறதெல்லாம் இங்கே இல்லைப்பா தம்பி. 50-60 வருஷமாக போட்ட உழைப்பு தான் இன்றைக்கி அது வளர்ந்து நிற்கிது. அப்போ இப்படியெல்லாம் நம்ம வளர்ந்து நிற்கும் போது நீ இங்கே வந்து அடிப்படை அறிவே இல்லாமல் பேசுகிறீங்க, இது என்ன நியாயம் அப்படின்னு நீங்கள் யார்கிட்ட கேள்வி கேட்கணும்? இப்போ நான் பேசுகிற எதுவும் நான் உங்களுக்கு தந்திருக்கிற எந்த புள்ளி விவரமும் நான் தந்ததில்லை, ஒன்றிய அரசு தருது. ரைட்? நேஷ்னல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லி அது கொடுக்குது. ஃபேமிலி ஹெல்த் இதை பற்றிய இண்டெக்ஸ் வந்து என்னங்கிறத அது தருது. எல்லாமே இப்போ ஆர்பிஐ தானே சொல்லியிருக்கு 16.03 வளர்ச்சின்னு. நாங்கள் சொன்னதா? இல்லை, ஒன்றிய அரசு தான் சொல்லுது. அவங்க பொய் சொல்ல முடியுமா? ஒரு ஆர்பிஐ பொய் சொல்லுமா? பொய் சொல்லாது. அப்போ அது தந்திருக்கு. அப்போ tamil nadu வளர்ந்து கொண்டிருக்கு. அப்போ tamil nadu நம்ம நல்லா இருக்கோம். எனக்கு என்னென்னா ஒரு டீம் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது இந்தியாவிலேயே தமிழன் தாண்டா தலைமை தாங்கிறான், நாங்கள் தாண்டா அப்படின்னு நம்ம பிள்ளைங்க கெத்தாக இருக்கிறத விரும்பாத ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கு இதெல்லாம் அடி வருடுது. என்ன பண்ண முடியும் சொல்லுங்க தம்பி? நான் கேட்குறது என்னென்னா, இன்றைக்கி தமிழன் எந்த விதத்தில் குறைஞ்சிருக்கான்? இங்கே கல்வியில் குறைஞ்சிருக்கமா? வேலை வாய்ப்பில் குறைஞ்சிருக்கமா? பொருளாதாரத்தில் குறைஞ்சிருக்கமா? தனி மனித வருமானத்தில் குறைஞ்சிருக்கமா? சுகாதார முறையில் நம்ம குறைஞ்சிருக்கோமா? எதில் குறைஞ்சிருக்கோம்? எவ்வளவு வளர்ந்தாலும் அடுத்த வளர்ச்சியை நோக்கி. இப்போ அமெரிக்கா வளர்ந்த நாடுமா, பொருளாதாரத்தை விட்டானா அவன்? அதாவது எந்த ஒரு ஜனநாயக ஆட்சியும், நான் தான் சொன்னேன், it is not a utopian state. எதுவுமே இங்கே நடக்காது, இது இந்திரலோக சொர்க்கம் அப்படிலாம் இல்லை. எவ்வளவு நீ வளர்த்தாலும் அந்த வளர்ச்சிக்கு பின்னால் இன்னும் நமக்கு தேவைகள் இருக்கும். அப்போ அந்த தேவையை நம்ம எடுத்து போகிறோம் அப்படின்னா கன்ஸ்ட்ரக்டிவாக பேசுங்கிறேன். நீங்கள் பேசக்கூடாது, இல்லை உங்களுக்கு வந்து கற்பனை இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்ல, முதல்ல தமிழர்கள்ட்ட சொல்லுங்கள், இந்தியாவில் நாம் தான் கல்வியில் உயர்ந்தவர்கள், வருமானத்தில் உயர்ந்தவர்கள், இந்தியாவை வழிகாட்டக்கூடிய தலைமை தாங்கக்கூடிய அறிவு தமிழனுக்கு இருக்கிறது. ஆனால் நாம் இன்னும் வளர வேண்டியது இருக்கிறது. யதார்த்தம், நம்ம வரவேற்கலாம், ரைட். அதை விட்டுட்டு ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை, அப்போ உனக்கு ஒன்றுமே இல்லைன்னு தான் அர்த்தம் இல்லையா? ஒரு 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 கன்ஸ்ட்ரக்டிவான விமர்சனத்துக்கு வாங்கன்னு சொல்கிறேன். அரசியல் அறிவோடு வாங்க, புள்ளி விவரங்களோடு வாங்க, தரவுகளோடு உட்கார்ந்து விவாதங்களை வாங்க. அப்போந்தான் நாட்டு மக்கள் நம்புவாங்க.
ஓகே, நீங்கள் சொல்லியிருக்கீங்க, மக்கள் பார்த்து புரிஞ்சுக்கிட்டோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. உங்களுக்கும் ஐபிசி நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's No.1 travel brand.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
இப்போது 79 ரூபாயில்.